ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நீர்க்காய் சாம்பார், that means பீர்க்கங்காயில் சாம்பார் ரொம்பவே சுவையாக இருக்கும். எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. பீர்க்கங்காய் ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி தோல் நீக்கிட்டு வட்ட வட்டமாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப துவரம் பருப்பு ஊற வச்சுக்கோங்க சாம்பார் செய்கிறதுக்கு. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் மெலீஸாக போட்டுக்கோங்க. மெலீஸாக போட்டிங்கன்னா சாம்பாரில் பருப்புலலாம் வேகும்போது ரொம்ப இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் திக்காக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சாம்பாருக்கு தேவையானது ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, பூண்டு கொஞ்சம் இடித்து வச்சுக்கோங்க, கருவேப்பிலை, இது எல்லாமே தாளிக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு பருப்பில் நம்ம பெருங்காயமும் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வைக்க போகிறோம் குக்கரில். அதுக்கு முன்னாடி சாம்பாருக்கு தேவையான புளியையும் கொஞ்சம் நான் ஊற வச்சுட்டேன். ஸோ புளி ஊறிட்டு இருக்கட்டும் ஒரு பக்கம். ஸோ இப்போ நீங்கள் பருப்பு வாஷ் பண்ணி எடுத்து குக்கரில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் சால்ட் வேணும்னாலும் ஆட் பண்ணி குக்கரில் ஒரு நாலு டு அஞ்சு விசில் துவரம் பருப்பை வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது ரெடி ஆன பிறகு தாளிக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஒரு பேன் வச்சு இது வந்து விசில் வரட்டும் ஒரு பக்கம். அதுக்குள்ளே நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிப்போம், சரிங்களா? இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் கடுகு, வெந்தயம், சீரகம். எப்பயுமே சாம்பாருக்கு வெந்தயம், சீரகம், பூண்டு இது எல்லாமே ஆட் பண்ணணும். சமையலில் மோஸ்ட்லி சீரகம், பெருங்காயம், வெந்தயம், பூண்டு இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம். டாக்டரை தேடி நம்ம போக வேண்டாம். நம்ம நம்ம அஞ்சரைப்பெட்டியில் இருக்க பொருட்களை வச்சு நம்ம வைத்தியம் பார்த்துக்கலாம் நம்மளுடைய உடம்புக்கு. ஸோ போட்டு வதக்கிட்டேன் நான். வெங்காயம், பூண்டு, சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு தக்காளியும் போட்டு நல்லா ஸ்மாஷ் ஆகணும் வெங்காயம் தக்காளி எல்லாமே. அதன் பிறகு புளி கரைச்சி இந்த பருப்பு வெந்துடுச்சு இல்லைங்களா, அதில் கொஞ்சம் புளியை கரைச்சி தேவையான புளி ஆட் பண்ணியாச்சு. இப்போ தக்காளி வதங்கின பிறகு பீர்க்கங்காயும் எடுத்து அதில் போடுற தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். நம்ம சாம்பார்லேயும் கொஞ்சம் லிக்யூட் இருக்கும், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இந்த காய் நல்லா வெந்த பிறகு இந்த பருப்பை எடுத்து இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். காய் நல்லா வெந்த பிறகு தான் ஆட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ இதை எடுத்து ஆட் பண்ணிட்டீங்கன்னா அருமையான பீர்க்கங்காய் சாம்பார் ரெடி. இதே மாதிரி சாம்பார் வந்து விதவிதமான டைப்பில் வைக்கலாம். ஒவ்வொரு காய்கறிக்குமே ஒவ்வொரு மாதிரி சுவை கொடுக்கும். வெண்டைக்காய் சாம்பார், முள்ளங்கி சாம்பார், அதே மாதிரி முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார். ஸோ ஒவ்வொரு சாம்பார் ஒவ்வொரு காய்க்குமே ஏற்ற மாதிரி ஃப்ளேவர் மாறும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.